அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம vivasaya nanban channel. நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம வந்து கோயம்புத்தூர் ஸ்ரீ சக்தி காலேஜ் தான் வந்திருக்கோம். இவங்க வந்து 8வது வருஷமாக வேளாண் திருவிழா அப்படின்னு நடத்திட்டு இருக்காங்க. இவங்க தொடர்ந்து வருஷம் வருஷம் கரெக்டாக இந்த டைம் வந்து இந்த வேளாண் திருவிழா மிக ரொம்ப அற்புதமாக பண்ணுவாங்க. இவங்க மெயினாக இங்கே வந்து நாட்டு மாடு, நாட்டு நாய், அதுக்கப்புறம் நாட்டு கோழிகள், குதிரைகள், அதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்போ, இந்த மாதிரி எல்லாமே இவங்க வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி காமிக்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக சுற்றி காமிக்கலாம். ஓகேங்கண்ணா, உங்களோட நேம், அதுக்கப்புறம் உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க.
வணக்கம், சொல்லுங்கய்யா. என் பேர் அன்பு தங்கம்ங்க. அன்பு டாக் ஃபார்ம்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் சரவணம்பட்டி IT park பக்கத்தில் வச்சுருக்கோமுங்க. 56 நாட்டு நாய்கள் வச்சுருக்கோமுங்க. கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 பிரீட் மட்டும் வச்சுருக்கோமுங்க. இதுக்கு இனச்சேர்க்கையும் பண்ணி கொடுக்குறோம். இதனோட குட்டிகளையும் விற்பனை செய்கிறோமுங்க. 3000லேருந்து 15,000 வரைக்கும் கொடுக்குறோங்க. குட்டியை பொறுத்து ரேட்டுங்க.
ஓகேங்கண்ணா, இப்போ வந்து எவ்வளோ வருஷம் ஆகுங்கண்ணா நீங்கள் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி?
21 வருஷமாக பண்ணையாக வச்சுருக்கோமுங்க. கன்னி, சிப்பிப்பாறை 4 தலைமுறையாக வச்சுருக்கிறோம். கோம்பை 32 வருஷமாக வச்சுருக்கிறோமுங்க. ராஜபாளையம் 12 வருஷமாக வச்சுருக்கோமுங்க.
ஓகேங்கண்ணா, இப்போ நீங்கள் வேளாண் திருவிழாவுக்கு வந்து எவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
7 வருஷமாக வேளாண் திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்கோமுங்க. இது வேளாண் திருவிழாங்கிறது நாட்டு நாய், நாட்டு மாடு, சண்டைக்கடாய் இதெல்லாம் கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. இந்த நாட்டு பிரீடுகளை டெவலப் பண்ணுறதுக்கும் விவசாயத்தை மேம்படுத்துறதுக்காக இந்த சக்தி காலேஜ் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இத்தனை பேர் நாட்டு நாய்கள் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு தளமாகவும் இதை அமைஞ்சிருக்குதுங்க. வருஷம் வருஷம் இங்கே பார்க்க வர்றவங்க இத்தனை பேர் நாட்டு நாய் வச்சுருக்காங்க, நாட்டு நாய் பண்ண வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. மறுபடியும் நம்மகிட்ட இருந்தே குட்டி எடுத்துக்கிறாங்க. நம்மகிட்ட இருந்து எடுத்து குட்டியை வளர்த்தி கொண்டு வந்து 2-3 குட்டிகளாக சைடில் இருக்குதுங்க, கட்டி வச்சுக்கிறாங்க. மறுபடியும் வர்றவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்குது. ஸ்கூல் குழந்தைகள்லாம் வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கும் நாட்டு நாய் தான் வளர்க்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியுதுங்க. நாட்டு நாய்க்கு பராமரிப்பு செலவு கிடையாதுங்க. 10 வருஷத்துலேருந்து 15 வருஷம் அது உயிரோடு இருக்கும். வெளிநாட்டு நாய்களுக்கு பராமரிப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த கிளைமேட்டு ஒத்து வராது, ஸ்கின் ப்ராப்ளம், மெடிக்கல் இஷ்யூஸ் இதெல்லாம் வருங்க. வெளிநாட்டு உணவுகள் அதுகளுக்கு கொடுக்க வேண்டியது வரும். நம்ம ஊர் நாய்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தாலே போதுங்க. சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம நாய் வந்து நம்மளை பாதுகாக்குங்க, வெளிநாட்டு நாய்களை நாம் பாதுகாக்கணுங்க. இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம்.
ஓகேங்கண்ணா, இப்போ இந்த வேளாண் திருவிழாவுக்கு வந்து வரப்ப இங்கே எவ்வளோ டாக்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் கடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் எந்த மாதிரி இது பண்ணுவீங்க?
நல்ல நல்ல டாக்ஸ் மட்டும் கடிக்காமல் பொது தளத்தில் நல்லா பழகக்கூடிய நாய்களை மட்டும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோமுங்க. உதாரணத்துக்கு நம்மகிட்ட 56 நாய் இருக்குங்க. நாங்கள் ஒரு 3 நாய் தான் கொண்டு வந்திருக்கோம். இவர்கிட்ட ஒரு 30 நாய் இருக்குது, அவர் 2 நாய் கொண்டு வந்திருக்காருங்க. இவர்கிட்ட ஒரு 20 நாய் இருக்குது, அவர் ஒரு 4 நாய் கொண்டு வந்திருக்காரு. அண்ணங்கிட்ட ஒரு 50 நாய்க்கு மேலே இருக்குது, அவரால் முடியாதுங்கிறனால 2 நாய் மட்டும் கொண்டு வந்திருக்காருங்க. அந்த மாதிரி பொது தளத்தில் வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருக்கிற நல்ல கேரக்டர் இருக்கிற நல்ல ஒபீடியன்டான நாய்களை மட்டும் கொண்டு வந்திருக்கோமுங்க.
வணக்கங்க.
வணக்கமுங்க.
உங்கள் நேம், அதுக்கப்புறம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
என்னோட பேர் கார் வேந்தனுங்க. வேந்தன் கேட்டில் ஃபார்ம் முத்தூருங்க. நம்ம கேட்டில் ஃபார்ம் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் இருக்குதுங்க.
எவ்வளோ மாடு வச்சுருக்கீங்க?
நம்ம காங்கி காலை பார்த்தீங்கன்னா 6 காலை வச்சிருக்கிறோமுங்க. இன்றைக்கி ஷோக்கு ஒரு காலையும் 2 மாடும் கொண்டு வந்துருக்கிறோமுங்க.
ஓகே, இந்த சக்தி காலேஜோட வேளாண் திருவிழாவுக்கு எவ்வளோ வருஷமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க?
நாங்கள் 5 வருஷமாக தொடர்ந்து வந்துருக்குறோங்க.
ஓகேங்க, ப்ரைஸ்லாம் வின் பண்ணிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி செவலக்காலை கொண்டு வந்தோமுங்க, அது ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மயிலக்காலை கொண்டு வந்தோமுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு செவலக்காலை கொண்டு வந்தோம். ரெகுலராக கொண்டு வந்துருக்கு, ப்ரைஸ் வாங்கிட்டே தான் இருக்கிறோங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ இங்கே இந்த திருவிழாக்கு எத்தனை எடுத்து வந்திருக்கீங்க?
இப்போ 3 எட்டு வந்துருக்கிறோமுங்க.
3 எடுத்து வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. என்ன?
இது வந்து மயிலக்காலைங்க, பல்சேந்த கேட்டகிரிங்க.
ஓ சரி, ம் சரி.
இது நம்ம இருக்கிற மயில
ஓகேங்க. இப்போ இந்த காலையில் வந்து நீங்கள் இந்த கண்காட்சிக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு வருவீங்களா, இல்லை வேறு என்ன பர்பஸ்க்குலாம் வந்துருங்க?
இல்லை, இது வந்து full and full breeding purpose மட்டும்தானுங்க. ப்ரீடிங்க்கும் பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துறோம். அதாவது மாடு வந்து வண்டியில் ஏற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துன்னா இந்த காலை கொண்டு போய் சேர்த்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, இப்போ நீங்கள் எந்தெந்த ஊர் வரைக்கும் நீங்கள் அதை ஃபுல்லாக பண்ணுவீங்க ப்ரீடிங்கு?
நம்ம ஊர் முத்தூர் அதில் 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸுங்க.
ஓகே ஓகேங்க.
நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
இப்போ நீங்கள் வந்து காலை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டிரான்ஸ்போர்ட் அந்த இதில் கொடுக்குறீங்க?
ஆமாங்க, டிரான்ஸ்போர்ட் ப்ளஸ் காலைக்கு சார்ஜுங்க.
ஓ சரி சரி. அது போக வந்து கண்ணுட்டி அந்த மாதிரி ஏதாவது செல் பண்ணுற அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா?
நீங்கள் அது நீங்கள் காளைக்கன்று கிடாரிக்கன்று எது வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்ல கன்று, தரமான கன்று நம்ம வந்து வாங்கி கொடுத்துடலாங்க.
ஓகே. பராமரிப்பு அதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
பராமரிப்புன்னு ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தானுங்க. ரொம்ப வந்து நம்ம ஜெர்சி மாட்டு பார்க்கலாங்களோ இல்லைங்க, ஃப்ரீ மெயின்டெனன்ஸாக தான் இருக்குங்க. அது தனியாக வீடியோ பண்ண அது மாதிரி ரொம்ப எளிதாக தான் இருக்குங்க. என்ன ஒரு நாளைக்கு ஒரு காலைக்கு ஒரு 200 செலவாகுங்க. மினிமம் 200 வந்தாலும் காலை வச்சிருந்துடலாம். ஒன்றும் பெரிய ஒரு இஷ்யூலாம் இல்லைங்க. பழகிக்கிட்டு அது பழகிக்குமுங்க. கொஞ்சம் பழக வரைக்கும் புதுசாக ஒருத்தர் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குங்க. பழகிட்டாங்கன்னா அது ஃப்ரீயாக இருக்குங்க. அது
இப்போ புதுசாக வந்து காளையை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த காளையோட வந்து பழகணும் அப்படின்னா அவங்க எப்படி ஈஸியாக பழகுறது?
ஒன்று வேணும் நீங்கள் பழம் கொடுக்கலாங்க, பழத்தில் வெல்லம் கொடுக்கலாமுங்க, கடலப்பறி கொடுக்கலாம். அது மாதிரி கொடுத்தாங்கன்னா பழகிக்குங்க. நம்ம ஆட்டோமேட்டிக் நம்ம ஆள்கிட்ட பழகிக்குமுங்க. அது தட்டு தீவனம் வைக்க நம்மளால பண்ணோம்னா தன்னை போல் பழகிக்குமுங்க.
ஓகேங்க. இப்போ ப்ரீடிங் அப்படின்னா அது எப்படிங்க? டெய்லியும் இது பண்ணுவீங்களா இல்லை வீக்லி ஒன்ஸா அந்த மாதிரி அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம மாடு வர்றதை பொறுத்துங்க. நீங்கள் 10 நாளைக்கு ஒருக்க வருங்க, டெய்லி 2 மாடு கூட வரும். திடீர்னு மாடே ஒரு 10 நாளைக்கு வராமல் இருக்குங்க. மாடு வர்றதை பொறுத்துக்கு மொத்தம் 6 காலை இருக்குதுங்க. நம்ம வந்து மாற்றி மாற்றி பண்ணிக்குவோங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் ப்ரீடிங் இது பண்ணுறப்ப அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபீட் அந்த மாதிரிலாம் ஏதாவது கொடுப்பீங்களா?
இல்லை அதுக்கு காலைக்கு எப்பவும் போல நம்ம பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் வைக்கிறதானுங்க. தோரங்கொன்று இது மாதிரி நம்ம கலப்பு தோட்டையில் வச்சு கதை வச்சுட்டு இருக்கிறோங்க. மாடுகளுக்கு எல்லாம் நார்மலாக தானுங்க. இதுக்குன்னு தனியாக ஃபீடிங்லாம் கிடையாதுங்க. இன்ஜெக்ஷன்லாம் மட்டும் மெயின்டெனன்ஸ் மட்டும் கரெக்டாக பண்ணிக்கணும். இதுக்கு இப்போ மாடுகளுக்கு போடக்கூடிய தடுப்பூசி மட்டும் காலைக்குள்ள கரெக்டாக போட்டுக்கணும்.
ஓகேங்க.
அப்போ தான் வந்து மாடுகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்குங்க.
ஓகேங்க. ஓ, என்ன மாதிரி தடுப்பூசி அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அதை வந்து டாக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணுறது நம்ம என்னென்ன இன்ஜெக்ஷன் போடுறாங்களோ அதை நேம் வந்து அவங்க தான் சொல்லுவாங்க.
ம் சரி சரி.
அந்தந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. கால சூழ்நிலைக்கு ஏற்ப அதை போட்டு.
இந்த வேளாண் திருவிழால நிறைய குட்டீஸ் எல்லாமே வந்து விசிட் பண்ண வந்திருந்தாங்க. அவங்களாம் ரொம்பவுமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூல்லேருந்தே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கங்க. இந்த டைம் வந்து நல்லா ப்ராடாக பெருசாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஷோ எல்லாமே டைமிங்க்கு கரெக்டாக வந்து பண்ணிட்டுருந்தாங்க. எந்த ஒரு வெயிலும் கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காம ஷோ எல்லாமே நடந்துகிட்ருக்குங்க. இந்த ரிங்குக்குள்ளே வந்து நல்ல நாட்டின மாடுகள் எல்லாமே உள்ளே எடுத்துகிட்டு வந்து இதில் நல்ல சிறந்த ஒரு மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரிசு எல்லாமே கொடுத்தாங்க. அது போக குதிரை எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்க. குதிரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு இதெல்லாம் வச்சு விருது எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. குதிரை எல்லாமே குட்டி குட்டி ரைடு எல்லாமே வந்து பண்ணிட்டுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்குலாம் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்ததுங்க. நிறைய குதிரை வளர்ப்பாளர்களும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரி கால்நடை வளர்க்குறவங்களுக்குலாம் வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் இன்னும் வளர்க்குறதுக்கு ஒரு ஆர்வம் தூண்டுற மாதிரியே இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து நம்மளோட நாட்டின நாய் எல்லாமே பார்க்கலாங்க. கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் இது போல் எல்லா நாய்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட நாய்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதில் சிறந்த நாய்களுக்கு எல்லாமே சிறந்த ஒரு பரிசு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. விசிட்டர்ஸ் எல்லாம் வந்து நாய்கள் கிட்ட வந்து கொஞ்சறதுக்கு, அதுக்கப்புறம் நாய் பற்றி ஏதாவது டவுட்லாம் கேட்டாலும் அங்கிருந்து அந்த நாய் பண்ணையாளர்கள் எல்லாமே வந்து கிளியராக ரொம்பவுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுங்க. கண்டிப்பாக ரொம்பவுமே வந்து மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து காளை பார்க்கலாங்க. நிறைய காளைகள் எல்லாமே எடுத்திருந்தாங்க. அது போக நாட்டின மாடுகளை எடுத்துகிட்டு வந்தாங்க. காளையெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த திமிலோட ஒரு கெத்தாக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு நிற்கிறாங்க அப்படின்ட்டு. கிட்ட போகிறதுக்கே வந்து பயமாக இருக்குங்க. நிறையா விசிட்டர்ஸ்லாம் வந்துட்டு கிட்ட கிட்ட அப்படியே நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. காளையோட உரிமையாளரும் காளையை பற்றி டவுட் எல்லாமே கேட்டாலும் அவங்க எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது காளையெல்லாம் வளர்க்குறவங்க அந்த காளை வந்து ஒரு ப்ரீடிங்காக மட்டும் பண்ணாமல் இது மாதிரி ஷோலாம் எடுத்துகிட்டு வரப்போ நிறையா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து காளைகள் எல்லாமே வளர்க்குறதுக்கும் அவங்களுக்கு ரொம்பவுமே ஆர்வம் காட்டுங்க. இந்த மாதிரியான வேளாண் திருவிழா தொடர்ச்சியாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து நடந்தால் ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். இது போக வந்து அவங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ஃபுல்லாகவே வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்க.
சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. குட்டீஸ்லாம் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணாங்க. அது பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது போக வந்து நம்மளோட ஸ்ரீ சக்தி காலேஜ் வந்து நிறைய யூடியூபர்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து இவங்களும் ஃபுல்லாகவே வீடியோ எல்லாமே ஷூட் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ரொம்பவுமே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். காளையெல்லாம் இவனை பாருங்கள், என்ன ஒரு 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 கம்பீரமாக இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த திமில் மட்டும் பாருங்கள். நம்ம சில இடத்துல வந்து ரீல்ஸில் பார்த்துருப்போம், இல்லையா வந்து ஏதாவது சினிமா அதுலலாம் வந்து பார்த்துருப்போம். பட் ஆனால் நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த உரிமையாளர்லாம் வந்து அவ்வளோ ரொம்ப கிட்டே வந்து ரொம்ப கேராக பார்த்துக்கிறாங்க. நிறைய குட்டை ரக மாடுகளும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு வேணும், இதோட கன்றுகள்லாம் வேணும் அப்படின்னா கூட இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வாங்கி நம்ம வந்து டேரெக்டாக வாங்கியிருக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நாட்டு ரக, அதாவது கெடாக்கள், அதாவது சண்டைக்கு விடுற கெடாக்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. கெடாலாம் வந்து முரட்டுத்தனமாக இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு கண்காட்சிக்கெலாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கெடா, அதுக்கப்புறம் காளைகள் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா நாம் கொஞ்சம் வந்து சேஃபாக தள்ளி நின்றுக்கோங்க. நம்ம ஆர்வக்கோளாறுல வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கோ கிட்டலாம் போனோம் அப்படின்னா இவங்க முட்டாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தாங்க ஆபத்து வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் அடுத்தடுத்து எங்கேயாவது போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நிறைய கலரிங்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கெடாக்கு இந்த மாதிரி அந்த துண்டெல்லாம் கட்டி பார்க்குறதுக்கே சும்மா கம்பீரமாக இருந்துச்சுங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது மொத்தம் 2 நாள் நடத்துனாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கண்காட்சியும், இன்னொரு நாள் வந்து ரேக்ரா ரேஸ் எல்லாமே நடத்துனாங்கங்க. ரொம்ப வந்து சிறப்பாக இருந்ததுங்க. இது போல் அடுத்தடுத்த தகவலை தெரிஞ்சுக்க நம்மளோட விவசாய நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.